இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் வேலை பார்த்தது. இதனால் திமுக குறித்த தரவுகள் அந்நிறுவனத்திடம் இருக்கும், அது தங்கள் தரப்புக்கு மிகவும் பயனளிக்கும் என்ற எதிர்பார்ப்பில் Vijay கட்சியினர் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரை அணுகி சென்ற பிப்ரவரி பத்தாம் தேதி சென்னையில் விஜயுடன் சந்திக்க வைத்தனர். இந்த சந்திப்பு மூன்று மணி நேரம் நடைபெற்றதாக தகவல்கள் வந்தன. அதன்பின் விஜயின் தவெக தொடக்க மாநாட்டில் விஜயுடன் பிரசாந்த் கிஷோர் கலந்து கொண்டார். இந்நிலையில் நடிகர் Vijay கட்சிக்கு தேர்தல் ஆலோசனைகளை தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரசாந்த் கிஷோர் தனியார் டிவிக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். அப்போது அவர் பேசும்போது, Vijay தனித்து தேர்தலில் நிற்கவே விரும்புகிறார், தனித்து போட்டி என்பதுதான் முடிவு என்றார். மேலும் திமுக மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி உள்ளது, பெரிய நம்பிக்கை கொடுத்து ஆட்சிக்கு வந்த அக்கட்சி மீது ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது என்றார். அதே சமயம் இதே திமுக கூட்டணி தொடர்ந்தால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்தால் Vijay கட்சி வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கடுமையான களப்பணியாற்றும் போது இதற்கான வாய்ப்பு உள்ளது. Vijay முழுநேர களப்பணியாற்ற வேண்டும், முழு மனதோடு பணியாற்ற வேண்டும் என்பதுதான் தனது ஆலோசனை என்று தெரிவித்தார். மேலும் Vijay பாஜகவை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அக்கட்சி இங்கு ஆளும் கட்சியாக இல்லை என்றும் பிரசாந்த் கிஷோர் கூறினார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவுடன் Vijay கூட்டணி அமைக்கலாம் என பரவலாக பேசப்பட்ட நிலையில் பிரசாந்த் கிஷோரின் பேட்டி அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமைந்தது. இந்நிலையில் தவெக பெயரில் விஷம கருத்தை திணிக்கும் முயற்சி கண்டிக்கத்தக்கது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் புஸ்ஸி பிரசாந்த் கிஷோரை மறைமுகமாக குறிப்பிட்டு கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தவெகவின் நிலைப்பாடு குறித்து கட்சியின் தலைவர் Vijay அவர்களால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பு நிர்வாகிகள் தெரிவிக்கும் கருத்துகள் மட்டுமே கழகத்தின் கருத்து மற்றும் நிலைப்பாடாகும் என்று கூறினார். மேலும் Vijay அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் வீறுநடை போட்டு மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத சில அரசியல் கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களை பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்களாக சித்தரித்து ஊடக விவாதங்களில் பங்கேற்க செய்து திட்டமிட்ட சில விஷம கருத்துக்களை திணிக்கும் பணியை செய்து வருகின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். ஆனந்த் புசியின் இந்த கருத்து பிரசாந்த் கிஷோரை கண்டிப்பதுடன் அதே சமயம் அவரை திமுகவினர் தூண்டிவிட்டிருக்கலாம் என கூறியிருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.